கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பேசியதில் குறிப்பிடு. அவருக்கு பின்னாடி வர நம்முடைய தாத்தா புரட்சி பாவலர் பாரதிதாசன், வீரனா பாடினார். ஏன்? உண்மையிலேயே இது தமிழ்நாடு, அதனால் பாடினார். ஆஸ்திரேலியாவுக்கு ஆப்பிரிக்காவுக்கு தமிழ்நாடுன்னு வைக்கலையே, தமிழ்நாட்டிற்குத்தான் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டிருக்குது. அதை தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தது, பிறகு மறைக்கப்பட்டது, நாம் திருப்பி வந்து அந்த பெயரை சூட்டியிருக்கிறோம் என்றுதான் அவர்கள் அந்த பெயரை சூட்டி பேசியதில் குறிப்பிடு. இல்லை, அவருக்கு பின்னாடி வர நம்முடைய தாத்தா புரட்சி பாவலர் பாரதிதாசன், வீரனா? அப்பா, அது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைப்பாங்கடா உலகத்தில். அப்போ இனிமேல் நம்ம நம்ம பாட்டங்களையெல்லாம் வாங்க சாராயம் அப்படி அப்படிதான் நம்ம கூப்பிடணும் போல இருக்கு. அது கொடுமைடா கொடுமைடா. நம்முடைய தாத்தா புரட்சி பாவலர் அவர்கள் தமிழ்நாடு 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 என்றுதான் வலியுறுத்தி வலியுறுத்தி பாடி வருகிறார். மூவேந்தர் முறை செய்தது நம் தமிழ்நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு.
தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. தொடர்ச்சியா அப்படிதான் பாடி வர்றாப்புல. நாவலரும் பாவலரும் ஆண்டதின் நாடு, நிமிர்ந்து நீ நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ் நாடு, நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடுங்கிறார். தமிழை மறவாமல் ஒற்றுமையோடு, தமிழ் மறவனே தமிழ் வீரனே நீ ஒற்றுமையோடு. எப்படி பாடுறாரு பாருங்க. முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ் நாடு, நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு. அதான் இப்ப ரொம்ப முக்கியம். தத்தும் தவளைக்கு இடமா முல்லைக்காடு, நம் தமிழகத்தில் கால் வைப்பதா இந்தி பேடு. நத்தை உறவாடுவதா சிங்கத்தோடு, நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். இப்படியெல்லாம் எந்த மொழியிலடா பாவலன் இருக்கான், எவன் இருக்கான்? இங்கே பி ஹுமாயூன் கூட சொன்னான், கல்வி என்பது வெறும் மனப்பாடம் செய்வது, ஒப்பிப்பது, எழுதுவது, தேர்வில் மதிப்பெண்ணை பெறுவது. இது ஒரு கல்வி முறையாக கட்டமைக்கப்பட்டு விட்டது. படிப்பிற்கும் கல்விக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது, அது வேற. இங்கே போற்றி பேசிய நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவரெல்லாம் ஆறாம் வகுப்பு அவ்வளோதான். தாத்தா காமராஜெல்லாம் அஞ்சாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு தான். எவ்வளவு ஆழ சிந்திச்சு ஒவ்வொரு கருத்தையும் எப்படி இன்னைக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து அவர் பேர பிள்ளைகள் இதையெல்லாம் உயர்ந்த சிறந்த தத்துவமாக எடுத்து பேசுகிறோம் என்றால் அது அறிவல்ல, ஞானம். அன்பு பிள்ளைகளே, அறிவது அறிவு. தான் அறிந்த ஒன்றை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி பொருத்தி பேச வேண்டும் என்கிற உணர்த்துதே, அதற்கு பெயர் ஞானம். இந்த கொடியை ஏத்துறோங்கிறான். தமிழர் என்று சொல்வோம், தமிழ் தம் பகைவன் நடுங்க வைப்போங்கிறான். தமிழர் என்று சொல்வோம், நம் பகைவரை நடுங்க வைப்போங்கிறான் புரட்சி பாவலர். இமய வெற்பின் முடியில் கொடியை ஏற்றினோம் நாம்ங்கிறான். நமது கொடியை ஏற்றினோம். எப்படி சொல்றான் பாருங்க.
எந்த நிலையிலும் எந்த நாளும் தமிழர்கள் கையேந்தி வாழ்ந்ததில்லை. எந்த நாளும் தமிழர்கள் கையேந்தி வாழ்ந்ததில்லை. இந்நாளில் நமது ஆணை செல்ல எட்டடா தமிழர் கொடியங்கிறான். அவன் சொன்னான் வேற ஏத்துறேன் கொடியை, தமிழர் கொடியை ஏத்துறேன். ஏன்னா கையேந்தி நிற்கிற தமிழனை அந்த இழிநிலையிலிருந்து மாற்ற வழி கிடையாது. தமிழர் அரசன் வந்து தமிழர் கொடி உயர பறந்தாலே ஒழிய இந்த இழிநிலை ஒழிய.